மௌதூதி அவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரியான மாபெரும் அறிஞர்கள் கூறிய அந்த மாதிரி சொல்லும்போது அந்த வெறும் இஸ்லாத்தை மதமாக நம்பி கொண்டிருக்கவங்க அங்கே என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, தொடர்ந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இது மாதிரி வந்து சமூக விஷயங்களிலும் அரசியல் விஷயங்களிலும் பொருளாதார விஷயங்களிலும் அல்லாஹ் எந்த ஒரு வழிகாட்டுதலையும் சொல்லலை. இப்போ நீங்கள் மதம்னு அதானே சொல்கிறாங்க. இஸ்லாமுங்கிறது ஒரு தீனு, புரியுதா? நாம் வந்து இந்த நிறைய இடத்துல அது விளக்கம் சொல்லியிருப்போம். இஸ்லாம் ஒரு தீன்னா என்ன, மதம்னா என்ன அப்படின்னு. தீன்னா 6 விஷயம், மதம்னா 3 விஷயம். மதம்னா என்ன? மதம் வந்து நம்பிக்கைகள், சடங்குகள், அப்புறம் வழிபாடுகள், வணக்க வழிபாடுகள், இது 3 இருந்துச்சுன்னா மதம். அது கூட சமூகம், பொருளாதாரம், அரசியல், இது 3ம் சேர்ந்துடுச்சுன்னா தீனு. இப்போ இஸ்லாம் அல்லாஹ் தீனா இறக்குனானா, குரான் தீனை பேசுதா மதத்தை பேசுதா? உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க? பெரும்பான்மையான இன்னைக்கு முஸ்லீம்கள் என்ன சொல்கிறாங்க?